புரட்சி பாரதம் கட்சியின் தூத்துக்குடி, நெல்லை, குமரி, தென்காசி மாவட்ட ஆலோசனை கூட்டம் சமாதானபுரம் ஏடிஎம்எஸ் மகாலில் வைத்து நடைபெற்றது. நெல்லை மாவட்ட செயலாளர் நெல்சன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி பாண்டியன், தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளர் மாரி செல்வம், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் லெனின், கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் பிரபு, தென்காசி மாவட்ட செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில செயலாளர் பரணி மாரி, மாநில துணைச் செயலாளர்கள் ஆறுமுகம், கோபி, தென்மண்டல செய்தி தொடர்பாளர் செந்தில் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் மணிகண்டன் வரவேற்புரை ஆற்றினார். முதன்மை செயலாளர் ரூசேந்திரகுமார் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சி தென் மாவட்டங்களில் அனைத்து கிராமங்களிலும் உறுப்பினர் சேர்க்கை நடத்தவும், தென் மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெறும் ஜாதி ரீதியான மோதல் படுகொலைகளை தடுத்து தமிழக அரசு ஒரு அமைதி குழுவை ஏற்படுத்த வேண்டும் உட்பட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தியாருடைய ஆணைக்கிணங்க கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே சமயத்தில் நம்முடைய தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் இரண்டு மாதத்திற்கு முன்னதாக ஒரு புதிய செயல் திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த செயல் திட்டம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு முழுவதும் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மாவட்ட செயலாளரை அறிவிக்க வேண்டும். அந்த மாவட்ட செயலாளர் மூலியமாக கட்சியை பலப்படுத்த வேண்டும். எல்லா இடங்களிலும் கட்சி கொடியை ஏற்றி உறுப்பினர்களை அதிகப்படுத்தி புரட்சி பாரத கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த செயல் திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். ஆகவே வட மாவட்டம் முழுவதும் நாங்கள் மாவட்ட செயலர்களை அறிவித்து விட்டோம். தென் மாவட்டங்களிலே அறிவிப்பதற்காக இந்த கூட்டம் இன்று இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டம் இந்த நான்கு மாவட்டத்திற்குமான மாவட்ட செயலருடைய தேர்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அதனுடைய தொடர்ச்சியாக இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே சமயத்தில் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து சாதிய ரீதியான மோதல்களும் சாதிய படுகொலைகளும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு வருட காலத்திற்குள்ளாகவே இருநூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கிறது. ஆகவே இதை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழக அரசு ஒரு குழுவை நியமிக்க வேண்டும். அதே சமயத்தில் தென் மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு குறைவாக இருக்கின்றது. ஆகவே அதிகப்படியான தொழிற்சாலைகளை இந்த தென் மாவட்டங்களில் தமிழக அரசு கொண்டு வர வேண்டும்.
அதே சமயத்தில் தமிழக அரசு எஸ்சி எஸ்டி மக்களுக்கான பத்தாயிரம் காலி பணியிடங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நிரப்புவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரைக்கும் எதுவும் செய்யவில்லை. உடனடியாக அந்த பத்தாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பி ஏழைகளுடைய வாழ்க்கையில் விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே சமயத்தில் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்கிறேன் என்று சொன்னார்கள். அதுவும் நிலுவையில் இருக்கின்றது. ஏழை விவசாயிகளுக்கு இரண்டு ஏக்கர் நிலம் தருகிறேன் என்று சொன்னார்கள். அதுவும் நிலுவையில் நிலுவையில் இருக்கின்றது. ஆகவே உடனடியாக இந்த தமிழக அரசு இதை நிறைவேற்ற வேண்டும் என்று புரட்சி பாரத கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.